தமிழக அரசியலில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் மிக முக்கியமான 5 மணி நேரம் இன்று டெல்லியில் முடிவடைந்துள்ளது. கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நடந்த அந்த துயர சம்பவம் இன்றும் நிழலாக தொடர்ந்து வந்து நடிகர் விஜயை வாட்டி வதைத்து வருகிறது. கடந்த ஜனவரி 12ஆம் தேதி நடந்த 7 மணி நேர விசாரணை மற்றும் இன்று நடந்த 5 மணி நேர விசாரணை என மொத்தம் 12 மணி நேரம் விஜயிடம் சிபிஐ துருவி துருவி விசாரணை நடத்தியுள்ளது. ஊடகங்களில் கசிந்துள்ள தகவல்களின்படி விசாரணை இப்படி அமைந்திருந்தது. திட்டமிட்ட நேரத்தை விட 7 மணி நேரம் தாமதமாக நீங்கள் வந்ததே கூட்ட நெரிசலுக்கு முதல் காரணம். இந்த தாமதத்தை தவிர்க்க நீங்கள் ஏன் முயற்சி செய்யவில்லை? கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருப்பதை உங்கள் கண்கள் பார்த்த பிறகும் உங்கள் பிரச்சார வாகனத்தை முன்னோக்கி ஏன் நகர்த்த சொன்னீர்கள்? வாகனம் நகர்ந்ததால் தானே மக்கள் சிதறி ஓடி நெரிசல் ஏற்பட்டது. நெரிசல் ஏற்பட்டவுடன் மேடையிலிருந்து நீங்கள் என்ன உத்தரவு கொடுத்தீர்கள்? பாதிக்கப்பட்டவர்களை மீட்க ஏன் அங்கேயே தங்கி பணியாற்றவில்லை? 41 உயிர்கள் பலியான அந்த துயரம் தேர்தல் நேரத்தில் விஜயின் அரசியல் கனவை சிதைக்குமா, அல்லது அவர் இதிலிருந்து மீண்டு வந்து ஜனநாயகன் என தன்னை நிரூபிப்பாரா? பிப்ரவரி 2ஆம் வாரம் வரை தெரிந்துவிடும். vijay இதுவரை சந்திக்காத ஒரு நெருக்கடியை இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவர் எதிர்பார்த்த படமும் வெளியாகவில்லை. அவரால் கட்சி வேலைகளையும் சரிவர செய்ய முடியவில்லை. குறிப்பாக இன்னும் தேர்தலுக்கு சில நாட்களே இருக்கும் நிலையில் இன்னும் முழுமையாக பிரச்சாரத்தை கூட செய்ய முடியாத நிலையில்தான் vijay இருக்கிறார். ஆனால் மறுபுறம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி 160 தொகுதிகளுக்கு மேல் தனது பிரச்சாரத்தை முடித்தே விட்டார். திமுக தரப்பில் இருந்து உதயநிதி ஸ்டாலின் 234 தொகுதிகளையும் கவர் செய்யும் விதமாக பலகட்ட வியூகங்களை வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நெருக்கடியை சமாளித்து vijay முன் சென்றால் மட்டுமே தமிழகத்தில் 3 முனை போட்டி என்பது உறுதி செய்யப்படும். ஆனால் vijay முன் செல்லாவிட்டால் தேர்தல் களத்தில் மிகப்பெரிய சவாலை தவெக சந்திக்க நேரிடும். எச்சரிக்கையை உணர்வாரா vijay என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.